ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்றைய தினம் நடைபெற்ற அன்னை தெரசா பார்வையற்றோர் அறக்கட்டளையின் சார்பாக நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் பயனடைந்த பயனாளி திரு பாபு அவர்களை நாம் சந்தித்திருக்கிறோம். அவருடைய கருத்துக்கள் மற்றும் மகிழ்ச்சியை நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதனை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆஹ் உங்க பேர்?
என் பேருங்க, நான் வந்து
நீங்க எந்த ஊர்ல?
நான் கரூர் மாவட்டம் கொங்கு நகர் அண்ணாசாலை பகுதியில்
இங்க இங்க வந்து என்ன வந்து
நான் இங்க வந்து எனக்கு நாற்பத்தி நான்கு வயசு. இது வரையிலும் இந்த மாதிரி ஒரு உதவி கிடைச்சதே இல்லை. இந்த அன்னை தெரசா இந்த மாதிரி ஒரு தகவல் கொடுத்தாங்க. வந்து பார்க்கும்போது எனக்கே பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. இதுவரையிலும் நமக்கு செய்யாத ஒரு உதவி செய்யறாங்க. மிகப்பெரிய ஒரு உதவியா நினைச்சு இவ்வளவு தூரத்தையும் கடந்து நான் வந்து இந்த பயணம் அடையணுக்கு நான் வந்திருக்கேன். அதே மாதிரி நான் இந்த செயற்கை காலுங்கிறது இதுவரையில் நான் போடல. இப்போ போட்டோன்னே எனக்கு மன மகிழ்ச்சி, இந்த உற்சாகமும் இருக்கு.
இந்த விஷயம் வந்து உங்களுக்கு யாரு
இந்த விஷயம் வந்து அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாக எனக்கு தகவல் கொடுத்தாங்க. அது கரூர் மாவட்ட எஸ் அன்பழகன்ங்கிற ஒரு
அறக்கட்டளையில தலைவரா இருக்காரு.
அறக்கட்டளையில தலைவரா இருக்காங்க. அவங்க வந்து இந்த தகவல் கொடுத்தாங்க. இந்த தகவல் கொடுத்து உடனடியா வந்து இதை போய் நம்ம அணுகி மற்ற பயனாளிகளுக்கு இது எப்படி கொடுக்குறாங்கிறத பா பார்த்துட்டு அந்த பயனாளிகளுக்கு எப்படி பொருந்தது அப்படிங்கிறத பார்த்தேன். மிக சிறப்பா இருந்துச்சு,
இது வந்து உங்களுக்கு ஃபிட்டா இருக்கா? கரெக்டா அளவு அளவு பார்த்து சொல்லுங்க.
அருமையா இருக்கு, அருமையா இருக்குங்க. நான் புதுசா போடுறேன், இப்போதான் புதுசா போட போட போறேன். போட்ட உடனே எனக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் ஒரு உற்சாகமும் இருந்தது. நான் நல்லபடியா நடப்பேங்கிற ஒரு எனக்குள்ளேயே ஒரு ஊக்கம் வந்தது.
இப்போ அந்த அறக்கட்டளைக்கு வந்து அவங்களே வந்து டொனேஷன் பண்றாங்களா, இல்ல அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது NGOs வந்து டொனேட் பண்றாங்க?
அதான் எம்ஜி NGO மூலியமா வந்து அவங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கரூர் மாவட்டத்துல வந்து அன்பழகன் வந்து நமக்கு தகவல் கொடுத்தாங்க. தகவல் கொடுத்ததன் பேர்ல வந்து வந்தோம். அதுல பத்தொன்பது பயனாளிகளுக்கு செயற்கை கால் கொடுத்து நல்லபடியா வந்து நடக்க வச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு வந்து அது ஃபிட்டா இருக்கு,
அருமையா
எந்த வித ஃபால்ட்டு?
எந்த ஃபால்ட்டும் இல்லை. அந்த ஃபால்ட் இருந்தாலும் உடனடியா சரி பண்ணி அன்பா அரவணைச்சு வந்து அதை வழங்குறாங்க. அது அதற்காக என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க. இப்போ நீங்க என்ன தொழில் பண்றீங்க சார்?
நான் வந்து ஒரு தையல் தொழிலாளியா இருக்கேன்.
ஆ, உங்களுக்கு
நான் நல்லா நடந்துட்டு இருந்தேன். நடந்துட்டு இருந்து இப்போ நடக்க முடியாததுனால நரம்பியல் கோளாறாகி முடியாதனால
இது எத்தனை வருஷமா இருக்கு?
இந்த ப்ராப்ளம் வந்து அஞ்சு வருஷமா இருக்கு. எனக்கு மூணு வயசுல வந்து லெஃப்ட் போலியோனால பாதிப்பு. ஆனா இது வரையில வந்து இந்த லெட்டு போடுற விஷயமே எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா நான் என்னோட முன்கூட்டியே வந்து சுதாரிச்சு என்னுடைய கால்களை வந்து பலமாக்கிறேன். இப்ப இந்த சங்கத்து மூலியமா எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அதே மாதிரி நீங்க ஃபியூச்சர்ல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பொருளாதார ரீதியா உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுமா? அதுல ஏதாவது இந்த வீடியோ பாக்குறாங்க யாராவது வாலண்டியர்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப் பண்ணா யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
கண்டிப்பா எனக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்ப் வந்து பயனாளிகள் வந்து அலைய விடாம இந்த நகர பகுதியில இந்த மாதிரி கிராம பகுதியில போடுறது வந்து மிகப்பெரிய சந்தோஷம் தான்.
உங்களுக்கு வந்து பர்சனலா கேட்கறேன், ஒரு தொழில் ரீதியாவோ வேற ஏதாவது உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து குறைக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா ஹெல்ப் எந்த மாதிரி தேவைப்படும்?
ஆமா, எனக்கு ஒரு சுயதொழில் தொடங்க ஆசையா இருக்கு.
சரி
அந்த சுயதொழிலுக்கு பொருளாதார ரீதியில நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி உதவி பண்ணா கூட எனக்கு பெரும் உதவியா இருக்கும்.
சரி. அதே மாதிரி நீங்க இப்ப இந்த உதவி வந்து யாராவது உங்களுக்கு டைரக்டா தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. எங்களோட வீடியோல நாங்க அப்லோட் பண்ணுவோம்.
சரி,
அதுல உங்களோட பேரு, ஊரு, விளம்பரம், அப்புறம் உங்களோட நம்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நாங்க சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு டைரக்டா அவங்களே கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதுல உங்களுக்கு யாராவது உதவி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எனக்கு வந்து சொல்லுங்க, அதை நான் வந்து போடுறேன். சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பா.
ரொம்ப
என்னுடைய பேர் பாபு. என்னுடைய போன் நம்பர் வந்து தொண்ணூறு இருபத்தி அஞ்சு அறுபத்தாறு முப்பத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் அதுதான். எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எனக்கு உதவி பண்ணலாம். நான் மனமாற ஏற்றுக்குவேன். நன்றி.
ரொம்ப நன்றி.